ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Karthik தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ சூப்பராக இருந்துச்சு, ஸோ லைக் போட்டுட்டு பாருங்கள். இங்கே பார்த்தோம்னா சந்திரா வில்லி டீம் வந்து ஒன்று கூட்டிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம சிவனாண்டியோட அத்தை வந்து இந்த வாட்டி நாம அந்த Karthik வந்து கொடுக்குற அடி ரொம்ப பலமாக இருக்கணும்டா மருமவனே அப்படின்னதும், அத்தை இப்போ என்னதான் அத்தை பண்ணுறது, ஆயிரம் வழியில யோசிச்சு நாம என்னதான் அடி கொடுத்தாலும் அந்த பிடியிலிருந்து அவன் தப்பிச்சுட்டே இருக்கான் அத்தை அப்படின்னு போதும், இங்கே பாருங்க இந்த வாட்டி நான் பண்ண போகிற செயலிருந்து அவன் தப்பிக்கவே முடியாது அப்படிங்கிறாங்க. உடனே சந்திரா வந்து சரி அப்படி என்ன ஐடியா வச்சிருக்கீங்க அப்படின்னு போதும் சொல்றா அப்படின்னுட்டு ரகசியமா ஒரு ஐடியாவை சொல்லி முடிச்சிடுறாங்க. சூப்பர் அத்தை, இது மட்டும் நடந்துருச்சுன்னு சொன்னா அதை சாமுண்டீஸ்வரி அசிங்கப்படுறதும் இல்லாம அவளோட பதவியும் அவளை விட்டு போயிடும் அப்படின்னு சிவனாண்டியோட டீம் வந்து அந்த இடத்துல திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம பாட்டி வீட்டை தான் காமிக்கிறாங்க. பசங்க எல்லாருமே பாட்டி வீட்டில் நிற்கிறாங்க இல்லையா? இங்கே பார்த்தோம்னா பாட்டி வீட்டுக்கு வந்து யோசியரை வர சொல்கிறாங்க. நேராக யோசியர்கிட்ட வந்து நம்ம துர்கா நவீனுக்கு வந்து சாந்தி முகூர்த்தம் நடத்துறதுக்காக நல்ல நாள் பார்த்து தர சொன்னதும் உடனே யோசியரும், ஏமா இன்னைக்கு நல்ல நாளாக தான் இருக்கு, அதனால நீங்கள் தாராளமாக இன்னைக்கே வந்து சாந்தி முகூர்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணலாம் அப்படின்னதும் நவீனும் துர்காவும் வந்து அந்த இடத்துல வெக்கப்படுறாங்க. வாவ் சூப்பர் துர்கா, எல்லாமே உனக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடக்குது, பரவாயில்ல, இன்னைக்கு நல்லா என்ஜாய் தான் அப்படின்னு நம்ம ரேவதி எல்லாருமே கலாய்ச்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா பாட்டியும் சரி யோசியரே நாங்கள் அப்படியே பண்ணிடுறோம் அப்படின்னதும் யோசியர் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அப்போ நம்ம ரேவதி கார்த்தியை வந்து சைட் அடிக்கிறாங்க. அப்போ Karthik முறைச்சு பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்புனதும் இந்த பக்கம் பாட்டி வந்து ஏமா ரேவதி இங்கே பாருமா, இப்போ நீ தான் எல்லா ஏற்பாடுகளையும் பத்திரமா பார்க்கணுமா, நம்ம நவீன் துர்காவுக்கு வந்து சாதி முகூர்த்தத்துக்குரிய ஏற்பாடுகள்லாம் பார்த்துரு அப்படின்னு போதும், கவலைப்படாதீங்க பாட்டி, எல்லாம் சிறப்பாக நடத்திடுறா அப்படின்னுட்டு உடனே ரேவதி என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம துர்காவோட ரூமை வந்து அலங்கரிக்கிறதுக்காக பூ அது கொண்டு போய் ரூமை வந்து சூப்பராக வந்து அலங்கரிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இதை பார்த்து ரசிச்சிட்டு இருக்காங்க. வாவ் ரொம்ப அழகாக இருக்குது, ச்சே நமக்கும் நம்ம கார்த்திக்கும் இதெல்லாம் எப்போ தான் நடக்குமோ தெரியல, இந்த கார்த்தி எப்போ நம்மள லவ் பண்ணுறது, இதெல்லாம் நாம எப்போ அனுபவிக்கிறது அப்படின்னு சொல்லி ரேவதி யோசிச்சுட்டு வெக்கப்பட்டுட்டு இருக்கும்போது சரியா அந்த இடத்தால நம்ம கார்த்தி குறுக்கெடுத்து போகிறாங்க. அப்படின்னு பார்த்து ரேவதி ராஜா இங்கே வாயேன் அப்படின்னதும் சொல்லு என்ன அப்படிங்கிறாங்க.
ஆமாம், இந்த டெக்கரேஷன்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறாங்க. ஓஹோ, இதுக்கு பேர் டெக்கரேஷனா அப்படின்னு Karthik கேட்டது. என்ன நீ இப்படி கேட்குற, இங்கே பாரு, இதை பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு அப்படின்னு போதும், இங்கே பாரு எனக்கு நிறைய வேலை இருக்குது, சும்மா சும்மா பேசிட்டு இருக்காத அப்படின்னு போதும், இங்கே பாரு புருஷா ஒரு தெரியுமா அப்படின்னுட்டு க்யூட்டாக வந்து கையில் இருந்த பூவை Karthi மேலே போட்டுட்டே வெக்கப்படுறாங்க. ஏய் இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு போதும், இங்கே பாரு புருஷா, ஆமாம் நமக்கு எப்போ இப்படி நடக்கிறது அப்படின்னு போதும், என்னது என்ன பேசிட்டு இருக்க, இங்கே பாரு இது பாட்டி வீடு, அது முதல்ல உனக்கு ஞாபகம் இருக்கா, இங்கே வந்து தேவையில்லாமல் பேசாத ரேவதி அப்படின்னு போதும், என்னது பாட்டி வீடா, பாட்டி வீடுன்னு எனக்கு நல்லாவே தெரியும், நான் என் புருஷன்கிட்ட பேசாம வேற யார்கிட்ட பேசுறது அப்படின்னு போதும், ஐயோ உங்ககிட்ட எல்லாம் பேசி ஜெயிக்க முடியுமா, ஆளை விடுடா அப்படின்னுட்டு போகும்போது உடனே ரேவதி Karthik கையை வந்து கெட்டியா பிடிச்சு இழுக்கிறாங்க. என்ன ரேவதி அப்படின்னு Karthik கேட்குறாங்க. என்ன புருஷா இப்படி போனா என்ன அர்த்தம், இங்கே பாரு உன்னை நான் ரொம்ப லவ் பண்றேன், இங்கே பாரு அப்படின்னுட்டு உடனே கண் அடிச்சிட்றாங்க ரேவதி. இங்கே பாரு நீ ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்க, யாரும் பார்த்தா என்ன நினைப்பாங்க என்ன நினைப்பாங்க, நீ ஏன் புருஷன், யாரு என்ன நினைச்சா லூசுத்தனமா பேசிட்டு இருக்காத ரேவதி அப்படின்னுட்டு Karthi அங்கிருந்து போனதும் ரேவதி வந்து அந்த இடத்துல கியூட்டா வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா அன்னைக்கு நைட் ஆகுது. இந்த பக்கம் நம்ம ரேவதி எல்லாருமே சேர்ந்து துர்கா வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் மயிலும் கார்த்தியும் சேர்ந்து நம்ம நவீனை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பாருடா அப்படி இப்படின்னு தந்திரமான வேலையெல்லாம் பார்த்து ஒரு வழியா எங்க துர்காவை கல்யாணம் பண்ணி வாழ்ற அளவுக்கு வந்துட்டல அப்படின்னு மயில் வந்து கலாய்ச்சிட்டு இருக்காங்க. அட போங்க சகல அப்படின்னு சொல்லி நவீன் அந்த இடத்துல வெக்கப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம துர்காவை தான் காமிக்கிறாங்க. துர்கா வந்து அந்த இடத்துல ரொம்ப சோகமா இருக்காங்க. இங்க பாரு இன்னைக்கு உனக்கு சாந்தி முகூர்த்தம், நல்லா சந்தோஷமா கலகலப்பா இருக்கிறத விட்டுட்டு ஏன் மூஞ்ச உருன்னு வச்சுட்டு இருக்கா அப்படின்னு நம்ம ரேவதி கேட்குறாங்க. எப்படி ரேவதி என்னால் எப்படி சந்தோஷமா இருக்க முடியும், என் அம்மா என்ன இங்கே விரட்டி விட்டுட்டாங்க, என் அம்மாவோட ஆசீர்வாதம் இல்லாமல் இதெல்லாம் நடக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல ரேவதி அப்படின்னு போது, இங்கே பாரு என்ன பேசிட்டு இருக்க, நீயும் நவீனும் காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருக்கீங்க, அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இப்படியான பிரச்சனைகள் வரத்தான் செய்யும், அதெல்லாம் ராஜா வந்து சரி பண்ணி கூடிய சீக்கிரமே அம்மாவே அவங்க வாயால உன்னை வீட்டுக்கு வாமான்னு கூப்பிடுற அளவுக்கு பண்ணிடுவாரு. அதனால நிறைய சம்பிரதாயங்கள் நடக்க வேண்டிய டைம்ல நடந்தா தான் அது நம்ம வாழ்க்கைக்கு நல்லோம். இங்க பாரு நீ எதை பத்தி யோசிக்காத, எல்லாம் நல்லதாவே நடக்கும் அப்படின்னும் போது துர்கா வந்து அமைதியா இருக்காங்க அந்த இடத்துல. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா பாட்டி காலில் நவீனும் துர்காவும் ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு நேரா ரூமுக்கு போகிறாங்க. அப்படின்னு பார்த்து ரெண்டு பேருமே தயங்கிட்டு இருக்காங்க. உடனே துர்கா வந்து நவீன் கையை பிடிக்கிறாங்க. இங்கே பாரு நவீன், நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னு போதும். ஆமா துர்கா, நானும் உன்கிட்ட சொல்லணும் அப்படின்னு நவீன் சொல்கிறாங்க. சரி என்ன விஷயம் சொல்லு அப்படிங்கிறாங்க நம்ம துர்கா. இல்லை ஃபர்ஸ்ட்டு நீதான் என்னென்னு சொல்லு அப்படின்னு போதும். இந்த பக்கம் நம்ம துர்காவே இல்லை நவீன் நீயே சொல்லு அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு துர்கா, நிறைய பிரச்சனைகள் போயிட்டுருக்கு. நமக்காக கார்த்தியும் ரேவதியும் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. அதனால நான் சொல்கிறேன்னு தப்பாக நினைக்க வேணாம். இப்போ நம்ம பாட்டி வீட்டில் இருக்கோம். இப்போ எங்கள் அம்மா அப்பாவுக்கு கூட சரியாக விளக்கமும் தெரியாது. அதனால உன் அம்மாவோட ஆசீர்வாதம் என் அம்மா அப்பா ஆசீர்வாதத்தோடு தான் இந்த சடங்கெல்லாம் நடக்கணும்னு ஆசைப்படுறேன். அதனால பிரச்சனைகளெல்லாம் நல்லபடியாக முடிவுக்கு வரும் வரைக்கும் நாம கொஞ்ச நாளைக்கு விலகி இருக்கலாமா அப்படின்னு போதும் துர்கா வந்து ரொம்ப ஹாப்பியாகி நவீனை வந்து கட்டிப்பிடிக்கிறாங்க. ரொம்ப thanks Naveen, இதை தானே உங்ககிட்ட சொல்லலான்னு இருந்தேன், எப்படிரா சொல்கிறேன்னு தயங்கிட்டு இருந்தேன். ஆனால் நீ ஏன் மனசை புரிஞ்சுட்டு நீ சொல்லிட்ட, ரொம்ப thanks அப்படின்னு போது. இங்கே பாரு, நான் உன்னை காதலிச்சு கல்யாணம் பண்ணது இப்படி வாழ்கிறதுக்காக மட்டும் இல்லை, உன்னோட நிம்மதி எனக்கு முக்கியம் துர்கா அப்படின்னு ரெண்டு பேரும் அந்த இடத்துல விட்டு கொடுக்காம பேசிட்டு இருக்காங்க. மறுநாள் காலையில் பார்த்தோம்னா துர்கா வெளியில வராங்க. அப்படின்னு பார்த்து நம்ம மயில் வந்து கலாய்ச்சிட்டு இருக்காங்க. ஸோ துர்காவும் நவீனும் ரெண்டு பேருக்குள்ளேயும் சாந்தி முகூர்த்தம் நடந்த மாதிரி அந்த இடத்துல காமிச்சுக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா சரி பாட்டி, நாங்கள் வந்த வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா சந்திரா செம்ம டென்ஷனில் இருந்துட்டு இருக்காங்க. பாட்டி அந்த கிளம்பி வீட்டுக்கு போகிறது என்ன வாரது நினைத்து இருக்காங்க. இதெல்லாம் இப்படியே விட்டால் சும்மா சரிப்பட்டு வராது. நம்ம பெரியம்மா சொன்ன மாதிரி அவங்க திட்டத்தை வந்து எக்ஸிக்யூட் பண்ணால் தான் இந்த கார்த்தியை வீட்டை விட்டு விரட்டி அடிக்க முடியும். கார்த்தி இருக்கும் வரைக்கும் அக்காவை எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சந்திரா ஒரு பக்கம் அசிங்கமாக அந்த இடத்துல திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம Karthik மயில் ரெண்டு பேருமே யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போது மயில் வந்து கார்த்திகிட்ட கேட்குறாங்க, ஏப்பா சகல, அந்த ஃபோன் அப்படி எங்கே தான்ப்பா போயிருக்கும், அதான் அங்கே ஒன்றும் புரியல, மண்டபத்துல இருந்து எல்லா இடமும் தேடி பார்த்தாச்சு, அதான் எங்கே கிடக்கும்னு தெரியலையே அப்படின்னு போதும். உடனே நம்ம மயில் வந்து கண்டிப்பாக வேற ஏதும் பொருட்களுக்குள்ள அது விழுந்திருக்கலாம்ல அப்படிங்கிறாங்க. என்னது பொருட்களுக்குள்ளேயா? ஆமாப்பா யோசிச்சு பாரு, அந்த மாயா அவரை அப்படி பண்ணும் போதோ அவர் கையில இருந்த ஃபோனை வந்து தூக்கி எறிஞ்சிருக்கலாம், அது வேற எங்கேயாச்சும் கொண்டு விழுந்திருக்கலாம்ல அப்படின்னு போதும் Karthi யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.